இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றேன்.
கிறிஸ்துவில் அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள், இறையாசீர். இன்று ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பொது காலத்தின் மூன்றாம் ஞாயிறு. இன்றைய லூக்கா நற்செய்தி, இயேசு யோர்தான் நதியில் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு பாலை நிலத்திற்கு அழைத்து செல்லப்படுகிறார். எதற்காக? தன்னுடைய பணி வாழ்வுக்கான தயாரிப்பிற்காக பாலை நிலத்திற்கு அழைத்து செல்லப்படுகின்றார். நாற்பது நாட்கள் தயாரிப்பு. அந்த இறுதிக்கட்டத்தில் அலகையால் சோதிக்கப்பட்ட பின்பு தூய ஆவியால் முற்றிலுமாக ஆட்கொள்ளப்பட்டவராக இயேசு வல்லமை பெற்றவராக கலிலேயாவுக்கு திரும்புகிறார். அவருடைய அவரை பற்றிய பேச்சு அந்த சுற்றுப்புறம் எங்குமெல்லாம் பரவியது. தொழுகை கூடங்களில் கற்பிக்க ஆரம்பிக்கிறார். அது மட்டுமல்ல, அவரை பார்க்க வேண்டும், காண வேண்டும் என்று மக்கள் கூட்டம் சூழ்கிறது. தன்னுடைய சொந்த ஊரான நாசரேத்துக்கு வந்தார். அப்ப அவருடைய வழக்கம் தொழுகை கூடத்திற்கு செல்வது, அங்கே இறைவார்த்தை படிப்பது. அதன்படி அந்த வழக்கத்தின்படியே தொழுகை கூடத்திற்கு சென்ற இயேசுவுக்கு ஏசாயாவின் சுருளேடு கொடுக்கப்படுகிறது. அதை திறந்த இயேசு படிக்க ஆரம்பிக்கிறார். ஆண்டவரின் ஆவி என்மேல் உள்ளது, அவர் எனக்கு அருள்பொழிவு செய்துள்ளார். ஆண்டவரின் ஆவி நாற்பது நாட்கள் நோன்பிருந்து தவம் செய்து ஜெபம் செய்து தன்னையே தயார்படுத்திய இயேசுவுக்கு புரிந்தது தான் ஆண்டவரால் ஆட்கொள்ளப்பட்டிருப்பது. ஒரு திருமுழுக்கு பெற்றவர் ஆண்டவரால் ஆட்கொள்ளப்பட வேண்டும். அவருடைய சிந்தனைகள், அவருடைய செயல்பாடுகள் முற்றிலுமாக தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு நடத்தி செல்லப்பட வேண்டும். சொல்கிறார் தொடர்ந்து, அவர் எனக்கு அருள்பொழிவு செய்துள்ளார். இதனுடைய பொருள் என்ன? அருள்பொழிவு. ஆண்டவர் அருள்பொழிவு செய்தார். யாரை? இயேசுவை. எதற்காக அருள்பொழிவு செய்தார்? ஆண்டவர் ஒவ்வொரு நபரையும் அருள்பொழிவு செய்கிற பொழுது தன்னுடைய பணிக்காக.
தான் கொண்டு வந்த அந்த பணியை நிறைவேற்றுவதற்காக, இன்னும் சொல்ல போனால் தன்னுடைய மக்களை வாழ வைப்பதற்காக, தன்னுடைய மக்களுக்கு மக்களுக்கு நெறிகாட்டுவதற்காக, வழிகாட்டுவதற்காக அருட்பொழிவு செய்யப்படுகிறார். இன்னும் தொடர்ந்து படிக்கிற பொழுது, ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும். ஏழைகள் யார்? யாரெல்லாம் இறைவனையே நம்பி வாழுகின்றார்களோ, தன்னுடைய பலத்தையோ தன்னுடைய ஆற்றலையோ தன்னுடைய அறிவையோ அனுபவத்தையே நம்பாமல் கடவுள் ஒருவர் இருக்கிறார், என்னை வழிநடத்துகிறார் என்ற அந்த சிந்தனை உடையவராக வாழுகின்ற ஒருவர்தான் ஆண்டவருடைய அருளையும் ஆசிரையும் பெற முடியும். அந்த மக்களுக்கு நற்செய்தி அறிவிக்க, என்ன நற்செய்தி? கடவுள் உன்னோடு இருக்கிறார், கடவுள் உன்னை வழிநடத்துகிறார், கடவுள் உனக்கு பக்க பலமாக இருக்கிறார், உன்னை சோர்வடைய விடமாட்டார், உனக்கு விடுதலை அளிப்பார் என்ற செய்திதான் நற்செய்தி. இந்த செய்தியை இயேசு அறிவிக்க தொடங்குகிறார். ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும். அவருடைய பணியினுடைய முக்கியத்துவத்தை தெளிவாக இயேசு வரையறுக்கிறார். அடுத்ததாக, சிறைப்பட்டோர் பார்வையற்றோர் விடுதலை பெறுவர், பார்வை பெறவர் என முழக்கமிடவும். அப்ப இயேசு வாழ்ந்த காலகட்டத்தில் சிறைப்பட்ட மக்கள், பார்வையற்ற மக்கள், இன்னும் ஒடுக்கப்பட்ட மக்கள், சிக்கின்ற மக்கள், சிதறிய மக்கள் பலர் இருந்திருக்கிறார்கள். இந்த மக்கள் எல்லாம் நசுக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்போ ஒன்று புலப்படுகிறது, அதிகாரத்தில் இருந்த மக்கள் ஒரு கூட்டம், பணபலம் படைத்த ஒரு கூட்டம், பொருளாதாரத்தில் மேலோங்கிய ஒரு கூட்டம். இந்த கூட்டம் என்ன செய்தது? மற்றவர்களை ஒடுக்கியது, மற்றவர்களை நசுக்கி வாழ்ந்தது, மற்றவர்களை அடிமைப்படுத்தி வாழ்ந்தியது. அப்ப இந்த இரு கூட்டத்தை இயேசு பார்க்கிறார். ஒடுக்கப்படுகின்ற கூட்டங்கள், நசுக்கப்படுகின்ற மக்கள், நசுக்குகின்ற ஒரு மக்கள் அதிகாரம். இருவருக்குமாக நற்செய்தி இயேசு கொண்டு வருகிறார். ஒன்று, ஒடுக்குகின்ற சிறைப்படுத்துகின்ற மக்கள், நீங்கள் அவ்வாறு செய்ய வேண்டாம், செய்யக்கூடாது.
சிறுமைப்படுத்தக்கூடாது. அதுபோல நசுக்கப்படுகின்ற ஒடுக்கப்படுகின்ற மக்களை பார்த்து உங்களுக்கு விடுதலை உண்டு, உங்களுக்கு வாழ்வு உண்டு, நீங்கள் வாழ்வு பெறுவீர்கள், நீங்கள் பார்வை பெறுவீர்கள், உடல் ரீதியாக பார்வையும் பெறுவீர்கள் என்ற நல்ல செய்தி அவர்களுக்கு அளிக்கிறார். அற்புதமான அந்த ஒரு அறிவிப்பு. அது மட்டுமல்ல, இந்த சூழலில் இயேசு சொல்கிறார், இதற்காகத்தான் ஆண்டவர் என்னை அருள்பொழிவு செய்துள்ளார், என்னை தேர்ந்தெடுத்துள்ளார். காலங்காலமாக இப்படி கஷ்டப்படுகிற, துன்பப்படுகிற, ஒடுக்கப்படுகிற, நசுக்கப்படுகிற மக்களுக்காக அவர்களின் குரலாக நான் இருக்கிறேன். உங்கள் குரலாக கடவுள் என்னை உங்களுக்காக அனுப்பி வைத்திருக்கிறார் என்ற நல்ல செய்தியை அன்று மக்களுக்கு தெள்ள தெளிவாக எடுத்துரைத்தார். அப்ப அந்த ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்கள், மனத்துயரடைந்தவர்கள், சஞ்சலம் அடைந்தவர்கள், அவர்களுக்கு விடுதலையும், பார்வையற்ற மக்கள் ஒரு கூட்டம், அகப்பார்வையும் புறப்பார்வையும் அற்ற மக்கள். ஆக இயேசுனுடைய குணப்படுத்துகின்ற பணியையும் இயேசு சுட்டி காண்பிக்கின்றார். ஆக ஆன்மீக வளர்ச்சி, பொருளாதார விடுதலை, அது மட்டுமல்ல உடல் சுகமும் கொடுக்கின்ற பணியை கொடுத்து ஆண்டவர் என்னை அபிஷேகம் செய்திருக்கிறார். நீங்கள் வாழ்வு பெற வேண்டும், உடல் ரீதியாக மன ரீதியாக நல்ல குணங்களை பெற்று எந்த ஆதிக்க சக்திக்கும் அடிமைப்பட்டு விடாமல் கடவுளின் சுதந்திர மக்களாக நீங்கள் வாழ கடவுள் என்னை அபிஷேகம் செய்திருக்கிறார் என்ற செய்தியை இயேசு முழக்கமிட்டு அறிவிக்கிறார். அந்த அறிவித்தார். அறிவித்ததின்படி இயேசு கடைசி வரையும் வாழ்ந்து காட்டினார். அன்பர்களே, நம்மையும் இயேசு இன்று அழைக்கிறார். நாம் பிறரை எந்த விதத்திலும் ஒடுக்காமல், எந்த விதத்திலும் பிறருக்கு தீங்கிழைக்காமல், பிறரை வாழ்வை கெடுக்காமல், பிறரை அடிமைப்படுத்தாமல் நாம் வாழ வேண்டும் என்ற செய்தியை இயேசு நமக்கு கொடுக்கின்றார். அதுபோல நாமும் ஒடுக்கப்பட்டிருந்தாலும், சிதைக்கப்பட்டிருந்தாலும், நலிவுற்றிருந்தாலும் நம்மையும் கைதூக்கி விடுகிறார் இயேசு ஆண்டவர். இயேசுவிடம் செல்வோமா? அன்பு நிறைந்த இயேசுவே, உம்மை போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், உமக்கு நன்றி சொல்கிறோம்.
உம்முடைய அபிஷேகம் எங்களுக்கு வாழ்வு கொடுக்கிறது. அபிஷேகம் பெற்ற நீர், அருள் பொழிவு பெற்ற நீர் எங்களுக்காக வாழ்ந்தீர், இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர். உமது அருள் பொழிவால் நாங்கள் வாழ்ந்து பெற்ற வாழ்வை பிறரோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய உம்முடைய அன்பு மக்களாக, உறவு மக்களாக வாழ எங்களுக்கு அருள் தாரும். இவற்றை உமகன் இயேசு வழியாக கேட்கிறோம் தந்தையே. ஆமேன், ஆமேன்.
இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றே.